அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஏழு மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடரால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் பண வரவிற்கும், நல்ல ஒரு தொழில் தொடங்குவதற்கும், நல்ல முறையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவதற்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அப்படின்னு எல்லா விதமான பலன்களுக்கும் இங்கு நல்ல முறையில் நமக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, கடன் வாங்கி என்னால் அந்த கடனை கட்டவே முடியல, தீராத பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து ஜோதிடம் பார்த்து நல்ல முறையில் பலன் கிடைத்தது அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்மளால் கேட்க முடியுது. இது போல் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல சௌகரியங்களை இன்று நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை செய்யக்கூடிய பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவரிடத்தில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நீங்களும் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ஸ்திரமான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நற்பலன்களை காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுயமுயற்சி மூலமாக நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். பணி சார்ந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படலாம். இருவருக்கும் இடையே தகவல் தொடர்பில் சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் விரும்பக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைப்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. கடன் வாங்குவதற்கான நாளாக இன்றைய நாள் அமையலாம். கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக சிறு சிறு வலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களது செயல்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படலாம். எனவே எதையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொண்டு நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் பற்றிய கவலை உங்களிடம் காணப்படுகிறது. அதிக செலவு காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகளை முடிக்க சிறந்த நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வளர்ச்சி இன்று உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இந்த நேரத்தை சிறப்பாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் பாதுகாப்பானதாக காணப்படுகிறது. பணத்தை பொறுத்தவரையில் பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல சௌகரியங்களை இன்று நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை செய்யக்கூடிய பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவரிடத்தில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நீங்களும் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ஸ்திரமான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வீட்டில் விருந்தினர் வருகை இருக்கலாம். இதனால் நீங்கள் உற்சாகமடைய வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றியும் அதனால் மகிழ்ச்சியும் காணப்படும். உங்களிடம் இன்று சக பணியாளர்களுடன் நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அவர்களினுடைய ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான தொடர்பாடல் மூலமாக துணையிடத்தில் நம்பிக்கையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகலாம். பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான நாளாக இருக்கப் போகிறது. உங்களிடம் பதட்டம் காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று சவாலான சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமானதாக காணப்படுகிறது. உங்களது யுக்திகளை திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சி நிலவை இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சிறந்த முயற்சிகளில் தடைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். உங்களிடம் அமைதியின்மையும் பதட்டமும் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறிது ஏமாற்றத்தை காண்பீர்கள். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உங்களுக்கு நல்லது கிடையாது. உங்களது மகிழ்ச்சியை இது கெடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு வாய்ப்பட ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக சோர்வுடன் காணப்படுவீர்கள். தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அபாரமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஆர்வத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை காணப்படும். நீங்கள் உங்களது முடிவுகளை எடுப்பதில் ஸ்திரமானதாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு வகையில் பாராட்டு கிடைக்கும். இன்று திறமை மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருவரும் இன்று மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று உங்களுடைய தரமான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பண வரவு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விளைவுகள் சாதகமானதாக அமையல் அமைய அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் ஆதரவை பெறுவீர்கள். என்றாலும் நீங்கள் தனித்திருப்பது போல உணர்வீர்கள். இது வெறும் உணர்வுதான். இறை வழிபாடு மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். என்றாலும் பணியில் சில தவறுகள் ஏற்படலாம். இது உங்களது மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. குடும்ப பொறுப்பு காரணமாக அதிக பண செலவை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலமாக அல்லது இசை கேட்பதன் மூலமாக உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அது கவலையை கொடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியே நிச்சயம். இன்று சாதகமான பலன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதனை கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனை மறைப்பது மிக மறப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு இலக்குகளை முடிப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் புத்திசாலித்தனமாகவும் நகைச்சுவையுடனும் நடந்து கொள்வீ கொள்வீர்கள். இல்லையெனில் இன்று மகிழ்ச்சி காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை இருக்காது. அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையில் சற்று கடினமான சூழல் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைவாகவும் தீர்மானமாகவும் செயல்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக நண்பர்களை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேலதிகாரிகளின் மதிப்பீடு செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது படைப்பு திறன் காரணமாக திறமை சிறப்பாக வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்ச்சியுற செய்வீர்கள். இதனால் இன்று உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் வகையில் உங்களுக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அந்த பணத்தை உங்கள் குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.